நானு இப்ப ஊர்ல இருக்கிறேன் கிராமத்துல இருக்கிறேன் தோட்டத்துல இருக்கிறேன் அது ரைட்டிங் சார் ஒண்ணு பிரச்சனை இல்லையே உனக்கு பேங்க்ல வந்திருக்க தேவையில்லையே ஓகேங்களா சார் இப்போ புரியுதுங்களா சார் உங்க ஆதார் கார்டு ஏடிஎம் கார்டு உங்க கையில இருக்கீங்களா சார் இப்போ இப்ப நானு தோட்டத்துல இருக்கிறது அஞ்சு நிமிஷம் அங்க தோட்ட வீடு அங்க இருக்குது பக்கத்துல இருக்குது அப்படியா சார் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் எடுத்துட்டு

இது காளிப்பா அந்த மோ காளிப்பா இது வேணா இல்ல அந்த லேபர்ட்ட சொல்லுங்க காளிப்பா அந்த அந்த மோட்டார் ஆஃப் பண்ணிரு இது பேங்க் மேனேஜர் கூப்பிடுறாரு நீ அந்த மோட்டர் போய் ஆஃப் பண்ணி நான் பேசிட்டு இருக்கேன் எதுக்கு கூப்பிடுறாருன்னு தெரியல நீ அந்த மோட்டார் ஆஃப் பண்ணி சார் சொல்லுங்க சார் நான் இப்ப மோட்டர் ஆஃப் பண்ண சார் நீங்க என்ன சொல்றீங்கன்னு புரியலையே

தனியாங்க சார் ரைட்டிங்க அன்னைக்கு கவர்மெண்ட்ல எப்படியே மாதிரி ரூல்ஸ் கிடையாது சார் இல்ல பேங்க் இருக்கு போகணும் அங்கதான் நான் எடுப்பேன் பேங்க் கார்டு மட்டும் ஒரு செகண்ட் கையில வச்சிங்க சார் கார்டு மேல நம்பர் இருக்கு அந்த நம்பர் சொன்னா போதும் சார் ஓகேங்களா

அந்த பெட்டிக்கு மேல இருக்கும் பெட்டி தரேன் காசு எடுக்க வேண்டாம்ப்பா அந்த பெட்டிக்கு மேல காடு இருக்கும் மேக கொண்டு வா அந்த மேல இருந்து காடம் கொண்டாந்தியா கொண்ட குபர் கொண்டா தண்ணி வேற ஆ பண்ணிட்டு வந்த மோட்டரை நான் வந்து சாப்பிட்டுக்கறேன் நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்புறம் அப்பா கண்ணாடி பேப்பர் இருக்க கண்ணாடி

பத்தொண்டே பதினாறு எழுதிலயே சார் மேல பாருங்க முன்னாடி பாக்கணும் ஒரு தனியா தனியா நம்பர் இருக்கேன் நாலு நாள் பெரிய பெரிய நம்பர் இருக்கேன் சார் பதினாறு நம்பர் இருக்குங்களா ஒரு பெரிய பெரிய தனியா இல்ல நீங்க சார் பதினாறு பத்து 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 பன்னெண்டு பத்து பத்து பன்னெண்டு பத்து பன்னெண்டு பக்கத்துல வேற இருக்கீங்களா

சரி சார் சரி இப்போ உங்க கவுண்டர்ல பணம் எவ்வளவு இருக்கேன் சார் இப்போ கவுண்டர் இல்லைங்களா கவுண்டருக்கு கவுண்டர் கவுண்டர் நானு கவுண்டர் நானு கவுண்டர் கேளுங்க இப்போ உங்க பேங்க்ல பணம் எவ்வளவு இருக்கேன் காசு எவ்வளவு இருக்கேன் இப்போ காசு எவ்வளவு இருக்கு இப்போ பாக்கெட்ல ஒண்ணு இல்லைங்க சார் என்கிட்ட

அக்ரினு சொல்லுவாங்க அக்ரி அக்ரிங்களே நம்ம விவசாயத்துக்கு கலந்து தருவாங்க சார் இங்க கூட நேத்து வந்து போறாரு சார் நேத்து நேத்து வந்து சரிங்க சார் நான் சொல்றேன் கேளுங்க இப்ப ஏடிஎம் கார்டு மேலே நீ கையில வச்சிருக்கீங்களா ஏடிஎம் கார்டா சார் நான் வந்து கடன் கேட்டுக்கிறேன் நீங்க அதுக்காகத்தான் கூப்பிட்டு இருக்கீங்க கடன் வந்து தரேன்னாங்க எனக்கு போட்ட பேங்க்ல உங்க கணக்குல வந்துரு அப்படின்னாருங்க கணக்கு வந்து கணக்குங்களா பக்கத்துல அங்க வந்து காலிப்பெருமாள் வெளியே தான் இன்னைக்கு வண்டியில கூட்டிட்டு பெருமாள் சார் இப்போ உங்க காசு இருக்கேன் சார் பேங்க்லயே எவ்ளோ இப்போ போட்டுட்டாங்கன்னா வருங்க போட்டுட்டாங்கன்னா வந்து கேட்டுக்கணுங்க அப்படியா அதிகா கணக்குல கணக்குல இருக்கு ஒரு இருபத்தி ரெண்டாட கரெக்டா தெரியல இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ரூபா இருக்கு